நண்பர்களுக்கு வணக்கம். போன பார்ட்டில் நம்ம ராஜராஜர் கோபமாக பஞ்சவன் மாதவி கிட்ட பேசிட்டு, நாளைக்கு ஒரு கூட்டத்தை கூட்டுங்க, ராஜேந்திரன்கிட்ட வெளிப்படையாக பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக தஞ்சை அரண்மனையை நோக்கி உள்ளே போனார். பிரம்மராயரும் அங்கேருந்து எழுந்து வெளியே போனார் அரண்மனையை விட்டு. இதோட தான் போன பார்ட்டை நம்ம முடித்தோம். இதுக்கடுத்து என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம். கொடி ஆழமாக நடப்படுது, காற்றுல படபடத்து அசையுது. மாவிலைகள் கட்டிய கொடி கம்பத்தில் கொடி பறப்பதை பார்த்து சிறு முரசுகள் அதிருது, எக்காலம் முழங்குது. சோழம் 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 என்று சிற்பிகளும் மறவர்களும் உரத்து கத்துறாங்க. திருமகள் போல பெருநில செல்வியும் தமக்கே உரிமை பூண்டமை மணக்குள காந்தலூர் சாலை களமறு தருளி என்று சக்கரவர்த்தியோட கடுகெத்த ஒருவன் உரத்து கத்த, ராஜராஜ சோழர் வாழ்க வாழ்க என்று கூட்டம் ஒரு சேர வேகமாக முழங்குது. நார்த்தாமலை உச்சியில நடப்பட்ட அந்த கொடியை சதாசிவாச்சாரி கண்குளிர பார்க்கிறார். இனி சிற்பிகளோட வாழ்க்கை மட்டுமல்லாது மறவர்கள் வாழ்க்கையும் வணிகர்கள் வாழ்க்கையும் அந்தணர்கள் வாழ்க்கையும் ஆடல் பாடல்கள் செய்கின்ற தேவரடியார்கள் வாழ்க்கையும் மற்ற தொழிலாளர்கள் வாழ்க்கையும் ஏன் இந்த அடிமை வீரர்கள் வாழ்க்கையும் கூட இனி சிறப்பாக தான் மாறும். கரும் பச்சையாய் அடர்த்தியாய் வளரும் நாரத்தை செடிகள் நிறைந்த இந்த நார்த்தாமலை பகுதி பாறைகள் பிளக்கப்பட்டு தூண்களாக தஞ்சையை நோக்கி பயணப்படும். வேலை துவங்கும் முன் இது எங்களுடைய பூமி என்று சொல்லும் வண்ணம் புலிக்கொடியை ஏற்றியாகிவிட்டது. சோழ தேசத்தின் கொடி பட்டொலி வீசி பறக்கிறது. இனி பூமி பூஜை. நார்த்தாமலையில் மிக அழகான ஒரு மாரியம்மன் கோயில் இருக்கிறது. அங்கு பூஜை செய்ய இரண்டு அந்தணர்கள் இருக்கிறார்கள். கோவிலை சார்ந்த தேவரடியார்கள் பத்து பேர் இருக்கிறார்கள். எல்லோரும் தங்குவதற்கு ஓலை குடிசைகள் அழுத்தமாய் போடப்பட்டு விட்டது. ஓலை குடிசைகளின் உள்ளேயும் வெளியேயும் விளக்கேற்ற சிறுவர்கள் இருக்கிறார்கள். அரசரோ சேனாதிபதிகளோ வந்தால் தங்குவதற்கு மிக உயரமான அளவில் கூரை பந்தலிட்டு அதற்கு மேல் புகை போக வழி ஏற்படுத்தி எப்படி மழை அடித்தாலும் உள்ளுக்குள் ஒரு சொட்டு நீர் வராதவாறு பலத்த மண் சுவர்கள் ஏற்படுத்தி உள்ளுக்குள் கல் நட்டு மரப்பலகைகள் வைத்து நீ நீண்ட ஆசனங்கள் தயார் செய்யப்பட்டு விட்டன. அரசர் வந்தால் அமர்வதற்கு ஒரு தனி மர ஆசனம் செய்யப்பட்டிருக்கிறது. அதன் மீது அரசர் எழுதி கொடுத்த ஓலை இருக்கிறது. நார்த்தாமலை கிராம தலைவர் அந்த ஓலையை வாங்கி கண்ணில் ஒற்றி தனக்கு படிக்க தெரியாது என்று ஒரு புலவரிடம் கொடுக்க அந்த புலவர் உரத்து படித்து சொல்றார். நார்த்தாமலையும் அதை சுற்றியுள்ள கிராமங்களும் இனி சோழ முதன்மை சிற்பி சதாசிவாச்சாரியாரின் கட்டுப்பாட்டிற்கு வரும். அங்கு இனிமேல் அவர் வைத்ததுதான் சட்டம், அவர் தீர்ப்பே முடிவானது, மீறுபவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று எழுதி முத்திரையிட்டு இது என் எழுத்து என்று ராஜராஜர் கையெழுத்தும் இட்டிருந்தார். புலவர் படித்து முடித்ததும் ஓலையை வாங்கி கண்களில் ஒற்றி மறுபடியும் குழல்ல சொருகி அந்த குழலை ஒரு தாம்பலத்தில் வைத்து அதன் மீது பட்டு துணி போர்த்தி அந்த பட்டு துணி போர்த்திய தாம்பலத்தை அந்த கிராம தலைவர் தலையில வைத்து கொண்டு சிறுமுரசும் எக்காலமும் முழங்க நார்த்தாமலை முழுவதும் சுற்றி வந்து நார்த்தாமலை அருகில் இருந்த கிராமங்களுக்கு போய் அரசரால் அனுப்பப்பட்ட ஓலை இது, இதில் இன்னது எழுதியிருக்கிறது என்று அங்கங்கே நின்று உரக்கச் சொல்லி ஜனங்கள் சரி என்று தலையசைக்கிறாங்க. அரசருடைய ஓலையை தொட்டு குமுறாங்க. கிராம தலைவரை விழுந்து வணங்குறாங்க. சதாசிவாச்சாரியாரை விலகி நின்று கைகுப்பி பார்க்கிறாங்க. ஏதும் வேண்டுமா என்று கைகட்டி பணிவாக கேட்கிறாங்க. முதன்மை சிற்பி சதாசிவாச்சாரி மற்ற பூஜைகளை நடத்துமாறு தன்னுடைய சிற்பிகளுக்கு சொல்ல அவர்கள் வெவ்வேறு திசையில் நகர்றாங்க. ஆயுத பூஜை செய்ய ஒருவரும், மலை பூஜை செய்ய ஒருவரும், ஆட்டுக்கடா வெட்ட இருவரும் நகர்றாங்க. சதாசிவாச்சாரி மலையின் உச்சியிலிருந்து மெல்ல கீழிறங்கி முகப்பு பந்தல் நோக்கி நடக்கிறார். சமன் தரைக்கு வந்ததும் அவரை கணக்கர் எதிர்கொள்றார். அவர் தோளில ஒரு சிறிய மூட்டை இருக்கு. மூட்டையிலிருந்து ஓலைச்சுவடிகள் துருத்தி கொண்டிருக்கு. செலவு கணக்கு, அடிமை கணக்கு, கிராம கணக்கு என்று தனித்தனியே ஓலைக்கட்டுகள் வைத்திருப்பவர் அந்த கணக்கர்.
அந்த கணக்கர் தினந்தோறும் சதாசிவாச்சாரியோடு கால் நாழிகை நின்று பேசுவார். அவரும் முகம் மலர கை கூப்புறார். ஐயா, விடிந்ததிலிருந்து இப்போது வரை இருநூற்று ஐம்பத்தாறு பொற்கழஞ்சிகள் செலவாகி இருக்கின்றன. இன்னும் செலவு அதிகம் இருக்கும் என்று நான் எதிர்பார்த்திருந்தாலும் கூடுதலாக முப்பத்தைந்து பொற்காசுகள் கொடுத்திருக்கிறேன். இன்று கை நீட்டினால் காசு கிடைக்கும் என்று தெரிந்து எல்லா கிராம சபையினரும் வந்திருக்கிறார்கள். கை நீட்டி காசு பெற்று போயிருக்கிறார்கள். ஆளுக்கு ஒரு பொற்காசு வீதம் கொடுத்தாலும் அவர்கள் திருப்தி அடைவதில்லை. இன்னும் கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். அரிசியும் உப்பும் கொண்டு வந்து தர முடியுமா என்று கேட்கிறார்கள். இப்பொழுது வருகின்ற அரிசியிலிருந்து ஒரு பகுதி அவர்களுக்கு வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அரிசி செலவு மட்டுமல்லாமல் தானியங்களும் அவர்களுக்காக நாம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். தானிய கணக்குகளும் காசு கணக்குகளும் என்னிடம் இருக்கின்றன. ஆனால் என்னையே எத்தனை பாரவண்டி கருங்கல் போயிருக்கிறது என்று குறிப்பெடுக்க சொல்லியிருக்கிறார்கள். இது முடியாத காரியம். அதற்கென்று தனி கணக்கு இருப்பதுதான் நல்லது. உங்களில் எவரேனும் ஒருவர் இந்த கணக்கு பொறுப்பை வைத்துக் கொள்வது எனக்கு மிகப்பெரிய நிம்மதியை அளிக்கும். இல்லையெனில் இன்னொரு மூட்டை இந்த கையில் நான் சுமக்க வேண்டியிருக்கும். எவ்வளவுதான் சுமப்பது, நீங்களே சொல்லுங்கள் என்று பரிதாபமாக பேச சதாசிவாச்சாரி சிரிக்கிறார். உங்களிடம் அந்த கணக்கை நான் நிச்சயம் தரமாட்டேன். என் மனதிற்குள் ஒரு கணக்கு இருக்கும் என்றாலும் இதை மிக சீராக வைத்துக்கொள்ள எங்கள் பக்கத்து இளைஞர்கள் சிலரை பழக்கப்படுத்தியிருக்கிறேன். அதில் இரண்டு பேர் பாரவண்டி கணக்குகளை வைத்துக் கொள்வார்கள். எத்தனை கற்கள் போயிருக்கின்றன என்று கணக்கு சொல்வார்கள். கல்லில் எண் குறிப்பார்கள். அது மட்டுமல்லாது திருவள்ளமூர் எல்லையில் வந்து கற்களை மறுபடியும் கணக்கு எடுத்து தஞ்சைக்கு அனுப்பும் முன் சரிபார்க்க இன்னும் இளைஞர்கள் பட்டாளத்தையும் ஏற்பாடு செய்திருக்கிறேன். அந்த கூட்டத்தில் மூன்று பெண்களும் இருக்கிறார்கள். தஞ்சையில் இதே கணக்கை நேர் செய்து கல் வாங்குவதற்கான ஆட்களும் உண்டு. எனவே கல் கணக்கும் கருவிகள் கணக்கும் இங்குள்ள ஆட்கள் கணக்கும் உங்களுக்கு வேண்டாம். எவ்வளவு தானியம் பொற்கழஞ்சி செலவு என்பதை மட்டும் எனக்காக அல்ல, அரசருக்காக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். கேட்கிற நேரமெல்லாம் நீங்கள் காசு கொடுக்க வேண்டும் என்பதுதான் என் கவலை தவிர உங்கள் கணக்கு என்ன என்பது பற்றி எனக்கு கவலை இல்லை. இப்போது கையிருப்பு எவ்வளவு உள்ளது? கையிருப்பு அதிகமாக இருக்கிறது, கவலைப்படாதீர்கள். பணத்தை எங்கு வைத்திருக்கிறீர்கள்? நம்முடைய முகப்பு பந்தலில் தான் வைத்திருக்கிறேன். இல்லை, முகப்பு பந்தல் பாதுகாப்பான இடமல்ல. எங்கு காசு இருக்கிறதோ அது அரச கருவூலமாக செயல்பட வேண்டிய இடம். சுற்றுச்சுவர் எழுப்பி ஓடு போட்டு வைத்திருக்க வேண்டும். இந்த கிராமத்தில் ஏதேனும் ஒரு ஓடு போட்ட வீடு இருந்தால் அதில் குடியமர்த்தி கொள்ளுங்கள். அந்த வீட்டிற்கு வாடகை கொடுத்து விடலாம். இல்லையெனில் வீட்டையே கூட வாங்கிவிடலாம். ஒரு முழு வீட்டை விலைக்கு வாங்கிவிட்டால் முன்பக்கத்து அறை உங்களுக்கும் மற்ற அறைகள் சேனாதிபதிகள் தங்குவதற்கும் உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். ஒரு வீட்டை விலை பேசுங்களேன். சதாசிவாச்சாரி சொல்ல கணக்கர் சரி என்று தலையசைக்கிறார். கையிருப்பு எவ்வளவு இருக்கும் என்று சொல்லவே இல்லையே என்று சதாசிவாச்சாரி மீண்டும் கேட்க, அதை பற்றி கவலைப்படாதீர்கள் என்று கணக்கர் சொல்றார். ஏன் என்னிடம் சொல்வதற்கு பயமா? அது உங்களுக்கு முக்கியமில்லை சதாசிவாச்சாரியாரே, அது என் கவலை. நீங்கள் கேட்கும் போதெல்லாம் காசு கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எனக்கு வீடு ஒழித்து முன்பக்கத்து அறையை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் நான்கு மறவர்களையும் துணையாக வைக்க வேண்டிய அவசியமும் உங்களுக்கு உண்டு. இப்பொழுது இரண்டு மறவரை நான் என் பக்கம் தனிக்கூலி பேசி வைத்திருக்கிறேன். இன்னும் இரண்டு மறவர்களை உங்கள் பக்கம் இருந்து எடுத்துக்கொள்ளப் போகிறேன். ஆஹா, அதற்கென்ன, தாராளமாக செய்து கொள்ளுங்கள்.
வேலை எப்பொழுது துவங்கும்? இதோ இன்னும் ஒன்றரை நாழிகையில் துவங்கிவிடும். ரத்தம் தெளித்து கொண்டிருக்கிறார்கள். ஆட்டுக்கிடாக்களை அறுத்து விட்டார்கள் என்று நினைக்கிறேன். இப்பொழுது படையல் போடுவார்கள். ஆஹா, குளவை சத்தமும் கேட்கிறது. படையலும் முடிந்துவிட்டது. ஒரு நடை மாரியம்மன் கோயிலுக்கு போய் அங்கே என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம் என்று கணக்கர் சொல்ல சதாசிவாச்சாரியாரும் கணக்கரும் கோவிலை நோக்கி நடக்கிறாங்க. சதாசிவாச்சாரியாரின் பின்னாடியே நடந்தபடி அந்த கல்தச்சி கணக்கர் தோளுல மாட்டியிருந்த சுமைகளை மறுத்தோளுக்கும் மாற்றிக்கொண்டு கோயிலுக்கு அருகே போய் சாமி கும்பிட்டு விட்டு வெண்ணையும் மோரும் பிரசாதமாக வாங்கி கொண்டு கல்லுல ஆணி அடித்து புரட்டுகின்ற இடம் நோக்கி போறாங்க. நாற்பது தப்படி மேலே ஏற வேண்டியிருந்தது. உள்ளே துருத்தி கொண்டிருந்த ஒரு பாறையின் சந்தில் நீண்ட ஆணியை வைத்து இரண்டு வீரர்கள் குத்திட்டு அமர்ந்து பிடித்து கொள்ள மேலே ஒருவன் கீழே ஒருவனுமாக மலையில் நிற்கிறாங்க. மேலே நிற்பவன் சரியாக கால் ஊன்ற முடியாமல் தவிக்கிறான். அவன் கால் ஊன்றிக்கொள்ள சிறு பாறை கற்கள் போடப்படுது. அதுல கால் ஊன்றி அவன் நிதானமா நிற்கிறான். தீபம் ஏற்றப்படுது. எல்லோரும் கை கூப்புறாங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி என்று உரக்க கூவுறாங்க. நார்த்தாமலை மாரியாத்தா எங்கள் மீது கருணை வையம்மா என்று கை கூப்பி கோவில் இருந்த திசை நோக்கி சதாசிவாச்சாரி வணங்குறார். துவங்குங்கள் என்று சொல்ல சிற்பிகள் அழுத்தமான ஆணியை பிடித்து கொள்ள முதலில் மேல் ஆணியை அடித்து அது கல்லுல ஒரு கை இறங்கியதும் வேகமாக சுழற்றி சுழற்றி அடிக்கிறாங்க. விரிசலில் ஆணி சுலபமாக இறங்குது. அந்த விரிசலின் தடத்தை பிடித்து கொண்டு வேறு இடத்துல நீண்ட ஆணிகளை பொருத்தி அடிக்கிறாங்க. இன்னும் விரிசல் பெருசாகுது. எங்கு விரிசல் விடவில்லையோ அங்கு சிறு உளியால மடமடவென்று துளை போடுறாங்க. இன்னும் பலமாய் தாக்குங்கள், பாறை பிளந்து விடும் என்று சதாசிவாச்சாரி சொல்ல ஆணி மேல் இன்னும் பலமாக தாக்க பட்டென்று பாறை விடுபடுது. பாறை விடுபட்டதும் சதாசிவாச்சாரி கத்துறார், நகர்ந்து போங்கள், நகர்ந்து போங்கள் என்று சொல்றார். ஆனா கீழே சரிவுல பத்தடி தூரத்துல இருந்த அடிமை வீரர்கள் நகரல. சிற்பிகள் வேகமாக நகர அவர்கள் வியந்து சிற்பிகளையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை சதாசிவாச்சாரி சொன்னது புரியவில்லை என்று சதாசிவாச்சாரியே கையை ஆட்டி அவர்களை விளக்க அந்த பாறை மண்ணிலிருந்து மெல்ல அசைந்து துருத்தி கொண்டிருந்த பாறை என்பதால பளிச்சென்று வலது பக்கம் சாயுது. பாறை வலது பக்கம் சாய்ந்திருப்பது பார்த்தாவது அந்த வீரர்கள் விலகி இருக்க வேண்டும், இடதோ வலதோ நகர்ந்திருக்க வேண்டும். அப்படியல்லாது அவர்கள் சற்று பின்னடைய அந்த பாறை வேகமாக உருண்டு வருது. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு என்ற சுழல எல்லோரும் ஓவென்று கத்துறாங்க. அந்த வீரர்கள் மேலும் பின்னடைகிறாங்க. வலதோ இடமோ நகரல, பின்னடைந்துகிட்டே இருக்காங்க. சமதளத்திற்கு வந்ததும் அந்த பாறை வேகத்தின் காரணமாக நாலைந்து முறைகள் உருண்டு ஒரு அடிமை வீரனை நச்சென்று தாக்குது. அவன் அடிபட்டு கீழே விழ அவன் மீது பாறை புரண்டு ஏறி அழுத்துது. அந்த சாளுக்கிய வீரன் உரக்க கத்தறான். சட்டென்று அவன் குரல் அடங்குது. பாறையின் கீழிருந்து விரைவாக ரத்தம் பரவ ஆரம்பிக்குது. வீரர்கள் அலறாங்க. ஓடிப்போய் கடப்பாறையை கொடுத்து பாறையை தூக்க முயற்சிக்கிறாங்க. ஆனா பாறையை அசைக்க கூட முடியல. யானை வந்து பாறையை முட்டு கொடுத்து தூக்க கீழே அந்த சாளுக்கிய வீரன் உடல் கிட்டத்தட்ட பாதி கூழான நிலையில இருக்கு. நார்த்தாமலையோட முதல் வேளையில நரபலி விழுது. சதாசிவாச்சாரி கவலை ஆவறார். ஆனா அந்த கணக்கரோ சதாசிவாச்சாரியோட கவலையை பார்த்து கொஞ்சம் சந்தோஷப்படுறாரு அந்த கல். இப்போதாங்க மொத மொத தஞ்சை கோவிலை கட்ட கல் எடுக்கிறாங்க. எடுக்கும்போதே நரபலி விழுந்துருச்சு. இன்னும் இதை குறித்து மன்னரும் மற்றவங்களும் எப்படி நினைப்பாங்கன்னு தெரியல. அபசகுணமாக நினைக்கிறாங்களா எப்படின்னு தெரியல. என்ன நடக்குது அப்படின்றத தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.